அடிக்க வராங்க, மிளகா பொடியெல்லாம் அள்ளி த வீசு அடிக்க வராங்க அப்படின்னு சொல்லு. அந்த இடத்துல அந்த அண்ணன் சொன்ன மாதிரி சொல்லு.
ஆட்டோ ஆட்டோ காலனி சொல்லலாம்ல.
ஆ, அப்படியே சொல்லுங்க. கேமரா.
ஐயா அவர்களது எனக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம். என் பேர் தனபால். என்னுடைய நான் வந்து சிதம்பரம் நகர் அஞ்சில் ஆட்டோ காலனியில் வசித்து வந்தேன். என் வீட்டம்மாவுக்கு உடம்புக்கு சரியில்லாதனால நான் வந்து கொஞ்சம் வெளியில் தங்கி வீட்டம்மாவுக்கு உடம்புக்கு இது பார்த்துக்கிட்டு இருந்தோம். கூட பிறந்த தங்கச்சி வந்து அந்த இடத்துல இருந்துக்கிட்டு எனக்கு இடம் தர்றதுக்கு ம மறுக்காங்க, அடிக்க வராங்க, மிளகாத்த மிளகா பொடியை தூத்து தூவுறாங்க.
அடிக்க வராங்க, மிளகா பொடி அள்ளி வராங்க,
அதனால் ஆமாம் அடிக்க பிடிக்க வாராங்க.
இடது பக்கம் வர விட மாட்டேக்கா.
அதனால் எனக்கு வந்து அந்த இடத்த மீட்டு எனக்கு குடியிருக்கிற மாதிரி எனக்கு செய்யுங்க. ஆமாம், ரெண்டா ரெண்டாயிரத்தில் கொடுத்ததுன்னு எனக்கு வந்து ரெண்டாயிரத்தில் கொடுத்த பட்டா, இலவசமாக கொடுத்த பட்டா, அது வந்து கவர்மெண்ட்டு கொடுத்தாங்க.
கவர்மெண்ட் கொடுத்து
எனக்கு வந்து இடம் தான் மீட்டு தரணும். ஆகையால் மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட சொல்கிறேன். ஆமாம், நாங்களும் வெளியில் கூலி வேலை பார்த்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அவ எதுக்கும் அவன்கிட்ட ஆசை ஆக மாட்டேங்குது.
அது எனக்கு வந்து வாடகை கொடுக்க முடியாது. அந்த இடத்த எனக்கு மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த இடத்த கேட்க போகும்போது வந்து போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கும். ஆனால் போலீஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க மேற்கொண்டு வேறு மாதிரி செஞ்சு இடத்த வந்து எனக்கு கொடுக்க மாட்டேங்காங்க. அதனால் நீங்கள் ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு இடத்த தருமாறு கேட்டுக்கொள்கிறோம், வாங்கி தருமாறு.